ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம்னா, என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் 6 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் நம்மளுடைய இப்போ நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நம்மளுடைய இப்போ வீடியோஸ் வந்து பார்க்குறாங்க. நம்மளுடைய ஓல்டு வீடியோவும் வந்து பார்த்துட்டு நிறைய வந்து கமெண்ட் வந்து பண்ணுறீங்க. அதில் ஒரு 2-3 கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் அதில் வந்து பதில் சொல்லியிருக்கிறேன். நம்மளுடைய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஓரளவு என்னை பற்றி வந்து தெரியும். நான் இப்போ புதுசாக பார்க்குறவங்க வந்து தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களுக்காக தான் இதில் நான் வந்து பதில் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த வீக்கில் எடுத்த வீடியோ தான் இது. சடனாக வந்து தோணுச்சு, எந்த ஒரு விலாகும் இல்லையே, சரி டக்குன்னு மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமேன்ட்டு தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். அன்றைக்கி நம்மளுக்கு தெருவாசல் வேலை வந்து செய்கிறது கிடையாதுங்க. இப்போ பாப்பா வந்து உடம்பு முடியல, வர்றதில்லை. இப்போ நான் தான் வந்து பெருக்கி தள்ளிட்டுருக்கிறேன். இப்போ 2 நாளாக வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால 2 நாள் அந்த வேலை இல்லாமல் இருக்குது எனக்கு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு திருவாசல் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து சமையல் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. பெரும்பாலும் வீக் டேஸில் வந்து காலையில் சமையல் வேலை வந்து எப்போதுமே ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் நம்ம வீட்டில். இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா இட்லி மாவுலாம் சுற்றுற கிடையாது, டிஃபன் செய்கிற மூடு வந்து இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து புளி சாதமும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மற்ற எந்த காய்கறிகளும் இல்லை. கேரட் பீன்ஸ் மட்டும்தான் கொஞ்சமாக இருந்தது. சரி அதை பொரியல் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். சாப்பிட்றதுக்கு வந்து பருப்பு கடைஞ்சி வச்சிட்டோம்னா பருப்பு போட்டு சாப்பிட்டுப்பாங்க, புளி சாதம் எடுத்துகிட்டு போய்ப்பாங்க. ஊறுகாய்க்கு வத்தல் அப்பளம்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து பொரிச்சிக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இட்லி மாவு இல்லைங்கிறனால நான் நைட்டே வந்து இட்லிக்கு வந்து ஊற வச்சுருந்தேன். ஏன்னா இன்றைக்கி காலையில் சமையல் ரொம்ப சிம்பிளுங்கிறதுனால சரி இட்லிக்கு மாவு அரைச்சிக்கிட்டே வந்து சமையல் வேலையும் முடிச்சிடலாம். மற்ற கிச்சன் க்ளீனிங் வந்து நான் அதாவது ரெகுலர் ரொட்டீன் தான் நம்மளுக்கு. அந்த பாத்திரம் விளக்குறது, எடுத்து வைக்கிறதுன்னு இந்த வேலையும் வந்து இருக்கும். இந்த வேலையை வந்து கையோட முடிச்சிடலாமேன்ட்டு நான் நைட்டே வந்து இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன். கிரைண்டரில் வந்து மாவு போட்டு விட்டுட்டே தான் நான் கடகடன்னு வந்து நான் இப்போ சொன்ன வேலைகள் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி சமையல் செய்கிறது எதுவுமே வந்து பெருசாக வீடியோ எடுக்கலை. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து புளிசாதம் அந்த செய்கிறோம் இல்லைங்களா, அந்த குழம்பு ரெசிபி வந்து கேட்டிருக்கிறாங்க. நான் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது சடனாக அதை டக்குன்னு வந்து நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா அதனால் வந்து நான் இன்றைக்கி அதை எடுக்கலை. கண்டிப்பாக வந்து நான் கூடிய சீக்கிரம் அதை வந்து நான் ஷேர் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். இதுக்கு இடையில டக்குன்னு ஞாபகம் வந்தது, மிஷின்லேயும் வந்து துணி போட்டு விட்டுருக்கிறேன். 2 நாளாக துணியும் துவைக்கல, நிறைய இருந்தது. மழையும் பெஞ்சிட்ருக்குது. சரி வீட்டுக்குள்ளேயாவது காய போட்டுக்கலாமேன்ட்டு இப்போ ஒரு சிங்கிள் மட்டும் வந்து துணி மிஷின் வந்து போட்டு விட்டுருக்கிறேன். நான் சமைச்சிட்ருக்கிற கேப்பில் பசங்களும் வந்து எழுந்திருவாங்க. ஃபஸ்ட்டு அவங்க கிளம்பிடுவாங்க, அதுக்கப்புறம் பசங்க ஒரு 8 மணிக்கு மேலே தான் வந்து கிளம்புவாங்க. நான் ரிலாக்ஸாக என்னோடய வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 7:30லேருந்து 7:45க்குள்ளே எனக்கு காலையில் கிச்சன் வேலை கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருங்க. அதாவது இந்த பாத்திரம் சேர்ந்த பாத்திரத்தை விளக்கி வைக்கிறது, கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுடுவேன். ரொம்ப வந்து கேஸ் ஸ்டவ்லாம் ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா கழுவி விட்டுடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து தொடச்சி விடுறதோட சரி. இன்றைக்கி கழுவி தான் வந்து விட்டேன். ஏன்னா நேற்று நைட்டு வந்து சும்மா லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டேன், அதோட சரி.
அதனால் இப்போ கழுவி விட்டுட்டேன். மாவும் வந்து அரைச்சி முடிச்சாச்சு. காலையில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாதம் தான். தொட்டுக்கிறதுக்கு காயெல்லாம் கம்மியாக இருந்ததுனால நான் ஊறுகாய் வச்சு வந்து சாப்பிட்டுப்பேன். மதியத்துக்கு வந்து தோசை தான் வந்து ஊற்றிப்பேன். கோதுமை மாவு இருக்குது, தோசை ஊற்றி பொடி இருக்குது. இல்லைன்னா சிம்பிளாக எனக்கு மட்டும் ஏதாவது சட்னி வேணும்னா வந்து அரைச்சிப்பேன். பசங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து புளி சாதமும் கொஞ்சம் கொஞ்சமாக பொரியல் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நேற்று நைட்டு வந்து பட்டை முறுக்கு, அதாவது ஓலை பகோடா வந்து பண்ணியிருந்தேன். அந்த எண்ணெய் வந்து வடிகட்டில் அப்படியே வந்து வானலில் தான் வச்சுருக்கிறேன். அது மாதிரி வந்து வடிகட்டி வைக்கணும். இன்றைக்கி சமையல் வேலை ரொம்ப சிம்பிள். அது இல்லாமல் தெருவாசல் வேலை இல்லைங்கிறதுனால ஒரு 7:30 மணி போலலாம் வேலையை வந்து முடிச்சுட்டு இனிமேல் நான் வந்து ரெடி ஆகணும். பசங்களை வந்து கிளப்பி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா தான் மிச்சம் மீதி இருக்கிற என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை வந்து பண்ணிகிட்ருப்பேன். இப்போ இனிமேல் வந்து வீடியோவில் என்ன நடக்குதுங்கிறது ஓரளவு உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பண்ண கமெண்ட் வந்து என்னென்னு வந்து பார்க்கலாம். எனக்கு ரிப்பீட்டடாக வர கமெண்ட்ஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஏஜ் வந்து கேட்குறாங்க. என்னுடைய வயசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 40 நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் இது எங்களுடைய சொந்த வீடான்னு வந்து கேட்குறீங்க. இது எங்களுடைய சொந்த வீடு தான். இதுலேயும் இன்னும் 2-3 சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த உங்கள் வீடு வந்து எத்தனை சென்ட்டு, அப்புறம் உங்களுடைய கிச்சனுடைய சைஸ் என்ன அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. என்னோடய கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 8 அடி அகலம், 9 அடி நீளம். அந்த அந்த கவுண்டர் டாப் ஷெல்ஃப் எல்லாம் கணக்கு பண்ணி வர்றது. எங்களது இடம் வந்து பார்த்திங்கன்னா 5 சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி. அப்புறம் புதுசாக வந்து சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா ஹோம் டூரு, அப்புறம் நிறைய சிஸ்டர் என்னுடைய கிச்சன் டூர் வந்து கேட்டிருக்கீங்க. இது எல்லாமே நான் வந்து தனித்தனியாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் இப்போது நியூ சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறாங்க, கூடிய சீக்கிரம் வந்து போடுறதுக்கு வந்து பார்க்குறேன். அதில் வந்து தனித்தனியாக வீட்டோட அந்த ரூம் சைஸு, ஹால் சைஸு, இது எல்லாமே மொத்தம் அந்த வீடு மட்டும் நாங்கள் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் கட்டியிருக்கோங்கிறதெல்லாம் நான் டீட்டெயிலாக வந்து அதில் சொல்கிறதுக்கு வந்து பார்க்குறேன். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பசங்க என்ன படிக்கிறாங்க, 2 பேருக்கும் ஏஜ் டிஃப்ரெண்ட் என்னென்னலாம் வந்து கேட்குறீங்க. என்னோடய பசங்க பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ 9th படிக்கிறா, பையன் வந்து பார்த்திங்கன்னா 2nd படிக்கிறான். ஏஜ் டிஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6.5 வயசுக்கிட்ட வந்து வரும். அப்புறம் இப்போ தொடர்ந்து கமெண்ட் வர்றது, இப்போ உங்களுக்கு நல்லா ஹேர் க்ரோத் ஆகிருக்குது, என்ன பண்ணுறீங்க, எங்களுக்கும் டிப்ஸ் சொல்லுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் பெருசாக வந்து எதுவும் பண்ணலைங்க, 1-2 டிப்ஸ் மட்டும் தான் இப்போ ஃபாலோ பண்ணுறேன். இந்த சாப்பாடு வடிக்கிற அந்த கஞ்சி அதனால் கூட இருக்குமோன்னு எனக்கு தோணுது, அதனால் வந்து சொல்கிறேன். இப்போ ரெகுலராக இந்த சாப்பாடு வடிக்கிற இந்த கஞ்சி தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா லைட்டாக தான் உப்பு கலந்து அதை வந்து ரெகுலராக குடிக்கிறேன். அப்புறம் அந்த கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி ஃபுல்லாக நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அதை பாதியாக வற்ற வச்சு அதையும் வந்து குடிக்கிறேன். நெல்லிக்காய் ஜூஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துகிட்ருக்கேன். அதனால் கூட வந்து எனக்கு ஹேர் க்ரோத்து வந்து இருக்கலாம்னு நினைக்கிறேன். இதுதான் இப்போ இந்த டிப் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். பசங்களை வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கடைக்கும் வந்து போயிட்டு வந்தேங்க. ஏன்னா வந்து கொடிக்கயிறு வந்து வாங்காமல் தான் இருந்தேன். அப்புறம் அதையும் வாங்கிட்டு அப்போ தான் வந்து அரும்பு வந்துருந்ததுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, பார்க்க நல்லா பெருசு பெருசாக இருந்தது அந்த மழையில். அது அப்புறம் அது ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துச்சு. வர்றதுக்குள்ளேயே வந்து கொஞ்சம் லைட்டாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து துணி போட்டு விட்டுருக்கேன். அதை துவச்சிச்சு வந்து காய வைக்கணும். சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. இன்றைக்கி வந்து இது இப்போ தான் எனக்கு இப்போ வீடியோ வந்து வாய்ஸ் கொடுக்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்தது. இது செவ்வாய்க்கிழமைக்கு வந்து எடுத்தது. நேத்தி வந்து பார்த்திங்கன்னா வந்து கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, அது சோமவாரம். அதனால் நேத்தி மாப்பு போட்டிருந்தேன். இருந்தாலும் இந்த மழை பெய்யறனால ரொம்ப நச நசன்ட்டு இருக்குங்க. பசங்களும் உள்ளேயும் வெளியும் போயிட்டு போயிட்டு வராங்க இல்லைங்களா, நச நசன்ட்டு இருக்குது. அதனால தான் வந்து ஹாலும் கிச்சன் மட்டும் லைட்டாக வந்து மாப் பண்ணி விட்டேன். மேக்ஸிமம் செவ்வாய்க்கிழமையில மாப் போடுறது இல்லை, வேறு வழியில் ஒரு மாதிரியாக இருக்குது கால் வைக்கவே. அதனால தான் வந்து மாப்பும் போட்டு விட்டேன். அது இல்லாமல் அடுத்த நாள் அமாவாசை வேறு, அதனால தான் சரி ஒரு டே இன்றைக்கே மாப்பு போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு போட்டு விட்டுட்டேன். மற்ற ரூமில் நேற்றே வந்து நான் மாப்பு போட்டது தான். பசிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு தான் நம்ம அடுத்த வேலை தான் வந்து பார்க்கணும். இனிமே வந்து துணி காய வைக்கிறது தான் மெயினான வேலை. அதுக்கப்புறம் யூடியூப் ஒர்க் வந்து இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து டிவி பார்ப்பேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து மதியம் இந்த செவ்வாய் ஹோரையில் மதியம் வந்து 1 to 2 அந்த டைமில் வந்து போடுவேன். லைட்டாக பொச பொசன்னு தூறிக்கிட்டே தாங்க வந்து இருந்தது. திடீர்னு பார்த்திங்கன்னா செம மழைங்க. ஒரு அரை மணி நேரம் அடி அடின்னு அடித்து தள்ளிடுச்சு. அந்த அளவுக்கு நல்ல மழையாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு மழை பெய்யுது, அப்புறம் திடீர்னு நல்லா வெய்ய காமிக்குது. பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கிற மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து மழை தான் இருக்கும். ஆரஞ்சு அலர்ட் வேறு வந்து கொடுத்துருந்தாங்க. மழையாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை நின்று அடுத்த கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு வெயிலுங்க. மழை பெஞ்சதுக்கான அந்த அறிகுறியே இல்லை. செம்ம வெய்ய காட்டு காட்டுன்னு காட்டிடுச்சு. நான் வீட்டுக்குள்ளே வந்து கொடிக்கயிறு கட்டி வீட்டுக்குள்ளேயே வந்து துணி காய போடலான் தான் கொடிக்கயிறுலாம் வாங்கிட்டு வந்து கொடிக்கயிறும் கட்டி விட்டேன். மழை பெஞ்சு விட்டு கொஞ்ச நேரத்தில் வெய்ய காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி எப்படி வெய்ய காயுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து வெய்ய காயிற மாதிரினா மேலே போட்டுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை நல்லா வெய்ய காய ஆரம்பிச்சிது. மேலே கொண்டு போய் போட்டேங்க. ஒரு மணி நேரத்துலேயே வந்து துணி நல்லா சட்டுன்னு காஞ்சிருச்சு. நீங்கள் மழையை பார்த்துருப்பீங்க எப்படி மழை பெய்யுதுன்ட்டு. கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ வெய்ய வந்து காஞ்சிதுங்க. அன்றைக்கி ஃபுல்லாக அப்புறம் வந்து மழையே இல்லாமல் தான் இருந்தது. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி பூ வாங்கிட்டு வந்தது அதையும் வந்து கையோட கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா யூடியூப் வேலை பண்ணலான்ட்டு அப்புறம் பூவும் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். இந்த மழையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரும்புலாம் வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்ததுங்க. கட்டுறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருந்தது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அரும்பு, மல்லி, பூ எதுவாக இருந்தாலுமே நான் உதிரியாக வாங்கிட்டு வந்து கட்டி வச்சுக்கிறது. நம்ம இது கொஞ்சம் காசு கம்மியாகும். நம்ம கொஞ்சம் கட்டின பூவாக வாங்கினோம்னா முழம் அதுவே அதிகமாக விற்பாங்க. அதனால் நான் உதிரியாக வாங்கிட்டு வந்து கட்டி வச்சுக்கிறது. அப்புறம் இன்னும் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெசிபீஸ் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த மிளகு குழம்பு வந்து கேட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் இந்த புளி சாதத்துக்கு அந்த புளியோதரை குழம்பு வந்து கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி இன்னும் நிறைய ரெசிபீஸ்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் ஒர்க்கிங் உமன்ஸ்க்கான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது கண்டிப்பாக நாளைக்கு இல்லை நான் நினைக்கிற அது வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேனல் மானிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சா, உங்களுக்கு யூடியூப்பில் வருமானம் வருதான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி 5 வருஷம் முடிஞ்சிருச்சு. அந்த 1 இயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மானிஸ்ட்ரேஷன் ஆகிடுச்சு. நான் யூடியூப்பில் வருமானம் வந்து வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எனக்கு மாதம் மாதம் வருமானம் வராதுங்க.
என்னுடைய யூடியூப் வருமானம் நல்லா சந்தோஷமாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் வந்து எனக்கு வராதுங்கிறனாலே நான் அதை ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது. இதேமாரி இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்திருக்குதுங்க. நான் அதெல்லாம் அடுத்தடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா விலாக் வந்து முடிய போதுங்கிறனால நான் இதோட வந்து முடிச்சிக்கிறேன். அப்புறம் இன்னும் என்னை பற்றி வந்து உங்களுக்கு என்ன தெரியணும், அப்புறம் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் பண்ண முடிகிற கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணுறேன். அப்புறம் முக்கியமாக உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. எதுக்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டு ஒரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் போட்ட ரெசிபி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன் குழம்பு ரெசிபின்னு சொல்லிட்டு அதை நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அது அப்போ வியூஸ் வரல, இப்போ ரீசெண்டாக அதுக்கு வியூஸ் வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது வந்து கெண்டை மீன் குழம்பு ரெசிபி நம்ம சர்ச் பண்ணும்போது என்னோடய வீடியோ வந்து டாப்பில் வந்து நிற்கிதுங்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன், செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு அவ்வளோ சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எனக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமாம் டாப்பில் வந்திருக்குன்னு வந்து நீங்கள் சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து சொன்னீங்க இல்லைங்களா, அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இன்றைக்கி இந்த விலாக் இதோடு வந்து நான் முடிச்சிக்கிறேன். என்னுடைய கால வேலைகள் எல்லாம் இன்றைக்கி இப்படி தான் வந்து போயிட்டுருந்தது. நான் இதை தான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் நீங்கள் பண்ண கமெண்ட்டுக்கு அதில் வந்து பதில் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.